அனைவருக்கும் வணக்கம். நம்ம பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறத அசோக மரமுங்க. இதுவும் நம்ம குலதெய்வம் கோயிலில் கொண்டு வந்து நம்ம நட்டு விட்ட மரம். ரெண்டு மரம் எல்லாத்தையுமே ஒட்டுக்கா நட்டா அசோக மரம் வளர்ச்சி கம்மியாக இருந்தது, அதனால் கீழேயே நின்றுடுதுங்க. பக்கத்தில் நட்டா அத்தி மரம் 30 அடி உயரம் போயிடுது. அது ஒரு அத்தி மரம், இது ஒரு அத்தி மரம். அப்புறம் இங்கே ஒரு புங்க மரம் இருக்குது. இந்த புங்க மரத்தை கழிச்சு விட்டுறலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் சேர்ந்து புதராட்டம் ஆகிடுதுன்னு இந்த மரம் மேலே வரக்கூடாதுங்க. இது இப்போ பூ எடுத்துருக்குது. இது ஒரு மரம். இது நல்லா இட்லி பூ மாதிரி கொத்து கொத்தா சிகப்பாக பூக்குங்க. நிறைய பேர் வந்து அந்த நெட்டிலிங்க மரம் உயரமாக போகிறது தான் அசோக மரம்னு இன்னும் நினச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நாள் அப்படித்தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆண்ட்ராய்டு ஃபோன் கைக்கு வர வரைக்கும் அப்படித்தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அதில் போட்டு சர்ச் பண்ணி எடுக்கும்போது தான் அது நெட்டிலிங்க மரம், இதுதான் அசோக மரம் அப்படின்னு தெரிஞ்சிட்டோமுங்க. இந்த மாதிரி மாந்தலை மாதிரி இலை வளர்த்தி வளர்த்தியாக இருக்குங்க, நீட்டாக இலையாக இருக்குது. இது ஒரு மரத்தில் இப்போ பூவை பொறிச்சு போட்டாங்க. இது கொத்தா பூத்து நின்னுது. இப்போ அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு வந்துட்டு பார்த்துட்டு போனேன். பூத்து நின்னுது, இந்த பூவை பொறிச்சிட்டு போயிட்டாங்க. இதுலேயுமே நல்லா கொத்து கொத்தா பூத்துருக்குது பாருங்க. இது வந்து பெண்களுடைய கருப்பை சம்பந்தமான பிரச்சனைக்கு அருமருந்துன்னு சொல்கிறாங்க. இதனுடைய சமூலமே அதுக்கு மருந்தாக பயன்படுத்தி இருக்கிறாங்க சித்த மருத்துவத்தில். இந்த காற்று வந்து பெண்களுடைய கருப்பைக்கு ரொம்ப நல்லது பண்ணுது அப்படின்னு நம்ம தகவல்கள் இருக்குது. இப்போ நம்ம சித்தர் நூல்கள், சித்த மருத்துவ நூல்கள் எல்லாம் அந்த குறிப்பு எழுதியிருக்கிறாங்க. அப்போ வந்து இதை வந்து வீட்டுக்கு முன்னாடி அந்த செடி இந்த செடி வைக்கிறோம் இல்லைங்க, அதுக்கு பதிலாக இந்த செடியை வச்சிடலாம். இது நல்லா மரம் ஆகுங்க. இது வந்து ஒரு 10-20 அடி உயரத்துக்கு போய் நல்லா கொடையாட்டா வரும். கொடையாட்டா வந்து சிகப்பு கலரில் பூ பூக்கு. நீங்கள் கூகுளில் போட்டு அசோக மரம்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு கலர் கொத்து கொத்தா பூக்கிற மரத்தையும் போட்டிருப்பாங்க. இந்த நேராக போகிற நெட்டிலிங்க மரத்தையும் அந்த கூகுள் இமேஜில் போய் எடுத்தீங்கன்னா வரும். அந்த நெட்டிலிங்க மரம் வேறு, இது வேறங்க. இந்த கொத்து கொத்தா சிகப்பாக பூக்கிறத பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு முன்னாடி இடம் இருந்ததுன்னா அதை வச்சுக்கலாம். அந்த கூகுளில் ஃபோட்டோ பார்த்தாவே தெரியும் அந்த மரம் எப்படி வரும்னு. நல்லா நிழல் வரும், குடையாட்டா வருமுங்க. நல்லா இந்த பூ வந்து நல்லா மருத்துவ குணம். அப்போ மரம் பக்கத்தில் இருந்தாலும் இதிலிருந்து வர்ற காற்று வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அசோக மரம்னு என்னன்னே தெரியாமல் இத்தனை நாளாக விட்டுமில்லைங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மரம் இது. இது நம்ம நாடு இலங்கை, இலங்கையில் அதிகம்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டிலையும் பரவலாக இருந்திருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படியெல்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப அருகி போச்சு. முக்கியமாக வந்து இந்த கோயில்கள், அந்த அதிகமாக வந்து நம்ம கூட்டம் கூடுற இடம் இருக்குது இல்லைங்க, அங்கே வந்து இந்த மரத்தையெல்லாம் அதிகமாக நட்டு வச்சா இதனுடைய காற்று, இதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குங்க. வீட்டு முன்னாடி ஒன்று ஒன்று நட்டு வைக்கலாம், தப்பு வராது. நிழலுக்கு நடும்போது இந்த அசோக மரத்தையும் நடுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக தெரியலையே இல்லைங்க. ஆண்ட்ராய்டு ஃபோன் நம்ம கைக்கு கிடச்சதுக்கப்புறம் தான் இத்தனை தகவலே தெரிஞ்சுது.
அதாவது மனித குலம் உருவான நாள்லேருந்து இந்த தலைமுறைக்கு கிடைச்ச மாதிரி டேட்டா இது வரைக்கும் யாருக்குமே கிடைச்சிருக்காதுங்க. சிவன் தூண்லேயும் இருப்பார், துரும்புலேயும் இருப்பார்னா இது வந்து சிவந்தேனுங்க. இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனும் கும்பிடணுன்னா நம்ம இந்த தலைமுறையில் எதை கும்பிடணும்னா ஆண்ட்ராய்டு ஃபோனையும் சிலையாக வச்சு கும்பிடணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறையா தகவல்களை இதுதான் கொடுத்துருக்குது. நான் ஃபோனை வச்சு கெட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஃபோனில் ரம்மி விளையாண்டு காசு விட்டவங்க, அப்புறம் எதையோ ரீல்ஸ் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம பொறுப்பு இல்லை. ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இத்தனை தகவல் கிடச்சிது. இது அசோக மரம்னே தெரிஞ்சுட்டோம். நீங்களும் இம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இதுதான் அசோக மரம். இதை வீட்டுக்கு முன்னாடி நடுங்க, நல்ல பல பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.